ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சோழனுடைய ஆசை கனவு எல்லாமே வந்து நிலாவை எப்படியாச்சும் நல்ல விதமாக வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியா தான். அதில் வந்து ஃபர்ஸ்ட் அவர் நினைக்கிறது வந்து டூ வீலர் ஒன்று வாங்கி கொடுக்கணும், அதில் தான் இனிமேல் நிலா போகணும். பஸ்ஸில் வந்து அந்த கூட்டத்தில் போகிறது அவர் விரும்பலை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் பாண்டியனை கூப்பிட்டுட்டு என்ன பண்ணிடுறாங்கன்னா நேராக கடைக்கு போய் செகண்ட்ஸில் அவர் சொன்ன ஒரு டூ வீலரை பார்க்குறாங்க. அந்த டூ வீலருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கேட்கும்போது கையில் இருக்கிற இருப்பு காசை ஒரு பத்தாயிரம் ரூபாய் கையில் கொடுத்துட்டு நாங்கள் பின்னாடி ஒரு வாரத்தில் தாரோம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை வாங்கிட்டு வந்துடுறாங்க. பாண்டியனுக்கு பழகப்பட்டவங்கனால அந்த இதை அவங்க ஓகே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேராக வீட்டுக்கு வந்து சர்ப்ரைஸாக நிலாவை கூப்பிட்டு அந்த டூ வீலரை காட்டும் போது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. யாருக்கு வாங்கியிருக்கீங்க அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. உனக்கு தான் நிலா, நீ தான் இனிமேல் டூ வீலர்ல வந்து வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லும்போது, அட கடவுளே எனக்கு வண்டியே ஓட்ட தெரியாதே, தேவையில்லாம எதுக்கு இந்த வேலை பண்ணுனீங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வந்து என்ன சொல்றாப்புல பல்லவனா, அண்ணி இது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது, நீங்க வந்து ஆட்டோமேட்டிக்கா சைக்கிளில் ஓட்டுற மாதிரி தான் இதை ஓட்டலாம், இதுல ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது அப்படின்னு சொல்லும்போது, டேய் நான் சைக்கிளே ஓட்டினது கிடையாதுடா, எங்க அப்பா எனக்கு சைக்கிள் பூரா வாங்கி கொடுக்கலடா, நான் குழந்தையா இருக்கும்போது இப்போ வரைக்கும் நான் கார்லயே போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே ஷாக்கா இருக்கு. இருந்தாலும் ஐயனார் வந்து என்ன பண்றாப்புல நம்ம சோழன் பாத்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து இனிமேல் உனக்கு இந்த டூ வீலரை ஓட்டி தரக்கு நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லும்போது, நீங்க ஒன்றும் சொல்லித்தர வேணாம், நீங்க வேலையே இருங்க, நான் பல்லவன்ட்டே கத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனை கூப்பிடுறாங்க. பல்லவன் என்ன பண்றா அப்படின்னா டூ வீலர் ஸ்டார்ட் பண்ணிட்டு, அண்ணி ஒன்றும் பிரச்சனை இல்லை, கிரௌண்டுக்கு போயிடுவா, அங்கே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிரௌண்டுக்கு கூப்பிட்டு போய் சொல்லித்தராப்புல. சின்ன சின்ன விஷயங்கள் ஸ்டார்ட் பண்றதுலேருந்து கியர் போடுறதுலேருந்து எல்லாமே சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த டைம்ல வந்து நம்ம சோழன் வந்து எட்டி எட்டி பார்க்கும்போது ஐயனார் வந்து சத்தம் போடுறாரு, டேய் கல்யாணம் பண்ணி நீ கூப்பிட்டு வந்து நாலு மாசம் ஆச்சு, இப்போ வரைக்கும் வந்து நீ தான் பொண்டாட்டின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அவ இப்போ வரைக்கும் உன்னை ஒரு மனுஷன் தான் நினைக்கல, இன்னும் சொல்ல போனோம்னா என்னைக்காச்சும் புருஷன் அப்படின்ற ஃபீல் அவட்ட இருக்காடா அப்படின்னு சொல்லும் போதே பேசாம போயிருப்பா, தேவையில்லாம என் விஷயத்துல நீ தலையிடாத அப்படின்னு சொல்லும்போது, டேய் நான் உன் நலனுக்கு தான்டா சொல்றேன், இப்படியே போச்சுன்னா ஒரு கட்டத்துல வந்து அவ உன்னை அண்ணான்னு கூப்பிட ஆரம்பிச்சிருவா, அது மட்டும் இல்ல வீட்டுல எல்லாரும் சேர்ந்து அவளுக்கு ஒரு கல்யாணத்தவே பண்ணி வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லும்போது சோழன் வந்து கோவப்படுறாரு. வாயை மூடிட்டு பேசாம இருங்க, என் விஷயத்துல நீங்க தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லும் போது, நான் என்ன சொன்னாலும் உனக்கு புரியாது, நடக்க போற விஷயத்த நான் முன்கூட்டியே சொல்றேன் அப்படின்னு சொல்லும் போது அவரும் ஒரு இடத்துல புரிஞ்சுக்கிறாரு. இந்த டூ வீலரை ஓட்டி தரதுல கூட நம்ம கொஞ்சம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணோம்னா நம்ம மேல அவங்க ஒரு இம்ப்ரெஸ் ஆவாங்க அப்படின்னு அவர் ஐடியா பண்றாரு. நேரா வந்து கிரௌண்டுக்கு வந்துடுறாரு. கிரௌண்டுக்கு வந்தவர் என்ன பண்றாருன்னா, நிலா நான் உனக்கு சொல்லித்தரேன் அப்படிங்கிறாரு. அதுக்கு முன்னாடி வந்து பல்லவனை வந்து நிலாட்ட சொல்லியிருப்பாப்ல, எங்க அண்ணன் நல்லா வண்டி ஓட்டி எங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு, எனக்கு மட்டும் இல்ல பாண்டியனுக்கு சோ சேரனுக்கு எல்லாத்துக்குமே வந்து சொல்லி கொடுத்தது சோழன் தான் அப்படின்னு இருக்காரு. டேய் நான் சோழன்ட்ட வந்து கத்துக்கிறத பத்தி பிரச்சனை இல்லடா, அவர் என்னை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பாரு அப்படின்னும் போது அவங்க சொல்லியிருப்பாங்க. இப்ப இவரை நேரடியா வந்து இந்த மாதிரி சொல்லும்போது நம்ம நிலா நல்லா மறுக்கவே முடியல. சரி பார்ப்போம் இவர் என்னதான் சொல்லித்தராரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து சோழன் சொல்லித்தரக்கான எல்லா விஷயத்தையுமே கேட்டுக்கிறாங்க. ஆனா என்ன இப்போதுன்னு பாத்தீங்கன்னா இவர் போற அந்த ப்ரொசஸை வந்து அவங்களால வந்து கண்டினியூவா அந்த விஷயத்த எடுத்துக்கிற முடியல. ஏன்னா இவரும் யார் ஹெல்ப் இல்லாம நீ ஓட்டு அப்படின்னு சொல்றாரு. அவங்க கியர் ஸ்டார்ட் பண்ணும்போது வண்டி ஸ்பீடா போய் ஒரு இடத்துல முட்டி கீழே விழுந்துறாங்க.
அதில் வந்து நிலாவுக்கும் காயம் ஏற்படும் போது வண்டிக்கும் காயம் ஏற்படும் போது நிலா காயத்துல இருந்து மீண்டாங்களா அப்படிங்கிறத பார்க்கலாம். சோழன் எப்படி இதை சமாதானப்படுத்த போறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்க, லைக் பண்ணுங்க.